வண்டி வேற ரிப்பேர் ஆயிட்ட, வீட்டில் வேற ஃபோன் அடிக்கிறாளோ, பொருள் வேற வாங்கணுமா? மாப்பிள்ளை இருக்கான், மாப்பிள்ளைக்கு ஃபோன் அடிச்சு பார்ப்போம்.
ஐயோ, யாரும் அந்த நேரத்துல போன் அடிக்கிறது? மாப்பிள்ள அடிக்கான், என்னன்னு தெரியலையே. ஹலோ, சொல்ல மாப்பிள்ள.
மாப்பிள்ளை எங்க இருக்க?
என்ன விஷயம், போன்லாம் அடிச்சிருக்கா?
வீட்டில் வேற ஃபோன் அடிக்கிறாங்க, வண்டி வேற ரிப்பேர் ஆயிட்டு மாப்பிள்ள. எனக்கு ஒரு பொருள் வாங்கிட்டு வரியா?
என்ன பொருள் வாங்கணும் சொல்லு, வாங்கிட்டு வந்துடுறேன். அவ்வளோதானே, உனக்கு இல்லாமையா?
மாப்பிள்ள அதாவது ஒரு லிட்டர் ஆயில், ஒரு துணியன் வாங்கணும்.
ஆயிலு மாப்பிள்ள, கால் சவுண்டு கேட்க மாட்டேங்குது, இறையுது.
இல்ல கேக்குதல சூட்டு பயல.
ஆயிலு வேற என்னதுல?
இல்ல 1 லிட்டர் ஆயில்டா, ஒரு துணியன் வாங்கணும்டா, அவ்வளவுதான்டா.
ஆயிலும் ஒரு துணி. ஆ சரி, இப்ப புரியுது மாப்பிள்ள. ஆயில் துணி நான் வாங்கிட்டு வந்துடுறேன். நான் கொண்டு வரேன் மாப்பிள்ள, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இல்ல எப்படிங்க பஞ்சர் போட சொல்லும் போது இரும்பு கல்ல போட்ட கதையை ஆக்கிறாரா வந்துடா கே.
அது நீ வந்து ஸ்டெப்னி சரியா சொல்லல மாப்பிள்ள, அது ஏன் தப்பு கிடையாது. சரி சரி, அது மாதிரிலாம் இருக்காது, நான் வாங்கிட்டு வரேன். உனக்கு தானே, பாத்துக்கலாம் மாப்பிள்ள, நீ கவலையப்படாத.
மாப்பிள்ள ஆயில நேரா எங்க வீட்டுல வந்து தந்துரு. வீட்டுல போன் அடிச்சுட்டே இருக்காங்க, போன வந்துகிட்டே இருக்கு. நான் வீட்டுக்கு போற, வீட்டுல இருந்து வந்து. சரியா மாப்பிள்ள?
உங்க வீட்லயா? ஆ சரி, ஆ நான் பாத்துக்கிறேன். வை.
15 minutes later.
ஒரு வழியா மாப்பிள்ள சொன்னதே வாங்கியாச்சு. நான் வீட்டு வேற வர சொல்லியிருக்கேன், போன் வேற அடிக்கணுமா? எச்சரா இருக்கேன், போன் வேற எடுக்க மாட்டேங்கான்.
வந்துட்டேன் போலயே மாப்பிள்ள. எங்க நிக்கான்
இந்த வந்துட்டானுங்கல்ல.
மாப்பிள்ள? வந்துட்டேன்.
மாப்பிள்ள வாங்கிட்டேன்.
ஆ வந்துட்டேன், இன்னும் வரேன். சரி அல்ஹம்துலில்லாஹ்.
மாப்பிள்ள எவ்வளவு நேரம் நிக்கேன்?
மாப்பிள்ள வாங்கி மாப்பிள்ள.
வாங்கிட்டேன்ல. என்ன
ரொம்ப சிசாக்கலாம் மாப்பிள்ள, சந்தோஷமா இருக்கு.
போன நேரம் சூப்பர் மார்க்கெட்ல ஆஃபர் வேற போட்டிருந்தான்.
ம்
மார்க்கெட்டுக்கா?
சூப்பர் மார்க்கெட்ல ஆஃபர் போட்டுருந்தானா?
சூப்பர் மார்க்கெட்ல ஆஃபர் போட்டிருந்தான், லோல போட்டிருந்தான் அன்னைக்கு. அது நல்ல கம்பெனி வேற, குவாலிட்டியான ஆயிலா இருக்க, குவாலிட்டி விடர்.
குவாலிட்டி அட செத்த கொலையில
இன்னொன்னு கேட்டியா, துணி மறந்துட்டேன். யான் வச்சு எடுத்ததுக்கு வச்சா அதான்
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
செத்த வாந்தியிலவ இன்ஜின் ஆயில் கேட்டா குவாலிட்டி சமையல் வந்து செத்த கொலையிலவ.
அதெல்லாம் உனக்கு நான் பெஸ்டா செய்வேன்.
என்ன சொன்ன?
நல்லா யோசிச்சு பாரு மாப்பிள. 1 லிட்டர் ஆயில் ஒரு துணி எடுத்து வந்துருன்னு சொன்னேன். அழகா 1 லிட்டர் ஆயிலும் ஒரு துணி எடுத்து வந்திருக்கேன்.
வாந்தியிலவ 1 லிட்டர் ஆயில் இன்ஜின் ஆயிலும் ஒரு துணியனும் வாங்க சொன்னா. அன்னைக்கு நீ ஸ்டெப்னி டயருக்கு சம்பவம் பண்ணி அது தெரிஞ்சு ஒன்று ஆயில் வாங்க சொன்ன பத்தியா? அதுக்கு என் புத்திய செருப்பால அடிக்கணும்டா.
மாப்பிள விகேசி.
இன்ஜின் ஆயில் வாங்க சொன்னதுக்கு சமையல் வாங்கினது பத்தியா? உன்னை தான் செருப்பால் அடிக்கணும்.